Idam Porul நேயர்களுக்கு வணக்கம். Pani Vizhum Malar Vanam சீரியலோட பிப்ரவரி 7 நாளைக்கு எபிசோடோட ரிவ்யூ தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நாளைக்கு எபிசோட ரிவ்யூவில் ப்ரிடிக்ஷன் மாதிரி அனலைஸாக வந்து எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறது தான் ஒரு அனலைஸாக பார்க்க போகிறோம்ப்பா. ஸோ இன்னைக்கு எபிசோட் எங்கே முடிஞ்சிருந்தது அப்படின்னு பார்த்தோம்னா, அன்பு வந்து எப்படி வந்து ஒரு விஷயத்த புதுசாக வந்து இந்த இந்த மாதிரி ஆர்கானிக் ஃபுட்லாம் இருக்குது, அதெல்லாம் வந்து விற்றோம்னா நமக்கு ஒரு ப்ராஃபிட் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவன் கொண்டு வந்தோடனே வந்து கலையரசி வந்து 1,00,000 ரூபா லாஸ் அப்படின்னா அதை வந்து எப்படி வந்து ப்ராஃபிட் ஜோனில் கொண்டு போகிறது அப்படிங்கிறது நாளைக்கு ஏதாவது சின்னதாக அது ஒரு 5 நிமிஷத்துக்கு அது கொண்டு வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதை தாண்டி வந்து அனு சேரன் இவங்க 2 பேருக்கும் வந்து காதல் போர்ஷன்ஸ் அப்படிங்கிற மாதிரி வந்து இன்றைக்கே வந்து பார்க்குறதுக்கு கொஞ்சம் கொடுமையாக தான் இருந்தது அந்த சீன்லாம் பார்க்குறதுக்கு. ஸோ அதையுமே வந்து காட்டுறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி இருக்கு. அடுத்ததாக வந்து கதிர் வந்து ஏன் இப்படி பண்ணிகிட்டு இருக்குன்னா அவனுக்கு அன்பை பிடிச்சிருச்சு அப்படின்ட்டு அதை வந்து ஏதாவது பண்ணுறதுக்கு அதை வச்சு கொஞ்சம் எபிசோடை மூவ் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இதெல்லாம் தான் வந்து நாளைக்கு எபிசோட்ஸில் இருக்க போகுது அப்படின்ட்டுருக்கு. இன்ட்ரெஸ்டிங்காக வந்து ஏதாவது கொண்டு வரணும் அப்படின்னு பார்த்தோம்னா எப்படி ராஜேஸ்வரி ஜெயிக்க வைக்கிறது அப்படிங்கிறதுக்காக புதிய யோசனைகளை மீண்டும் வந்து ஆல்ரெடி வந்து செஞ்சதெல்லாம் சொன்னதெல்லாம் வந்து நடைமுறைப்படுத்துறதுக்காக வந்து ஏதாவது 1 கோடி ரூபா கேட்டால 1 கோடி ரூபா 1.25 கோடி ரூபா ஆகும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தால அதெல்லாம் வந்து அடுத்தடுத்து வந்து ப்ராசஸ் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் வந்து அடுத்த எபிசோட் நாளைக்கு எபிசோட் மூவ் ஆகும் அப்படிங்கிற மாதிரி தோணுது. ஆனால் இன்ட்ரெஸ்டிங்காக அந்த வார்த்தை முடிக்கணும் அப்படின்னா என்ன பண்ண போகிறாங்க அப்படிங்கிறது தெரில, வெயிட் பண்ணி பார்த்துடலாம் அப்படிங்கிறது தான் நாளைக்கு எபிசோடு. ஸோ இப்படி தான் நாளைக்கு எபிசோட் இருக்க போகுது அப்படிங்கிற மாதிரி என்னோட ப்ரெடிக்ஷன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். நீங்கள் ஏதாவது ஐடியா இது மாதிரி நடக்கும்பா அப்படிங்கிற மாதிரி ஏதாவது ஐடியா வச்சிருந்தீங்கன்னா அது என்ன அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக வரும்.